அன்பு வணக்கம். புள்ளிகளை இணைத்தால் புதிரிக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு மலையாள த்ரில்லர் தான் இது. 1990ல் KG George அவர்கள் இந்த படத்தை அருமையாக இயக்கியிருக்காரு. actressashwini இந்த படத்தில் மிக அழகாக அருமையாக நடிச்சிருக்காங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். குமுதம் அப்படிங்கிற இளவயது விலைமாது அவங்களுடைய வாடகை வீட்டில் இறந்து போய் கிடக்குறாங்க. இந்த கேஸை இன்ஸ்பெக்டர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொலை நடந்த அந்த வீட்டையும் கொலை செய்யப்பட்ட அந்த பெண் குமுதத்தின் உடலையும் ஆராய்ஞ்சு பார்த்ததுல அந்த பெண்ணுடைய நெற்றியில் பலமாக அடிபட்டிருந்தது, கழுத்து நெரிக்கப்பட்டிருந்தது, கொடூரமான விஷம் கொடுக்கப்பட்டு இறந்து போயிருந்தா அந்த பொண்ணு. எல்லாமே ஒரே நேரத்தில் நடந்திருந்துச்சு. அதனால் 3 பேர் ஒரே நேரத்தில் வந்து அந்த பொண்ணை கொன்று இருப்பாங்களா, இல்லை ஒருத்தனே இதை எல்லாத்தையும் செஞ்சிருப்பானா அப்படின்னு சந்தேகம் ஏற்படுது இன்ஸ்பெக்டருக்கு. சனிக்கிழமை இரவு 9 மணிக்கு அவங்க இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. அந்த பெண்ணுடைய வீட்டிலிருந்து எடுத்து வந்த சில முக்கியமான டாக்குமெண்ட்டுங்களை எடுத்து பார்க்குறாரு இன்ஸ்பெக்டரு. அவ பேரு குமுதம் இல்லை, சூசன் அப்படிங்கிறதும் தெரியுது. டிகிரி முடிச்சிருந்தா, படித்த பொண்ணாக இருந்தா. பாபி அப்படிங்கிற ரெண்டாவது படிக்கிற ஒரு சின்ன பையனுக்கு ஹாஸ்டல் ஃபீஸும் படிப்பு செலவுக்கான ஃபீஸையும் தொடர்ந்து சூசன் கட்டிக்கிட்டு வர்றது தெரியுது அவகிட்ட இருந்த பில்லுங்களை பார்க்கும்போது. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த போர்டிங் ஸ்கூலுக்கு போய் அந்த நிர்வாகியான ஃபாதரை சந்தித்து விசாரிக்கிறாரு. இறந்து போன சூசன் தான் அந்த சின்ன பையன் பாபியுடைய அம்மா அப்படின்னு தெரியுது. சிறுவன் பாபியை தேடி யாராவது வந்தாலோ பாபியை பற்றி யாராவது விசாரித்தாலோ உடனே தனக்கு செய்தி கொடுத்து இன்ஃபார்ம் செய்யும்படி இன்ஸ்பெக்டர் அந்த ஃபாதர்கிட்ட சொல்லிட்டு வராரு. பிறகு டிகிரி சர்டிஃபிகேட்டில் இருந்த அட்ரஸுக்கு போய் இன்ஸ்பெக்டர் பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அங்கே வயதான தம்பதிகள் இருக்காங்க. அவங்க யாருன்னா சூசனுடைய பெற்றோர்கள் அப்படின்னு தெரியுது. அவங்க சூசனை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஒரே பொண்ணு, அவ ரொம்ப செல்லமாக ஆசையாக நம்பிக்கையோடு வளர்த்தோம். ஆனால் அவள் 22 வயசு இருக்கும்போது ஒருத்தனை காதலிச்சா, ஹர்ஷன் அப்படின்னு சொன்னா. அந்த பையன் வேலை வெட்டிக்கு போகலை, அனாதை பையனாக இருந்தான், ஏதோ பெயிண்டிங் செஞ்சுக்கிட்டு இருந்ததா சூசன் சொன்னான். அவளுடைய காதலுக்கு நாங்கள் எதிர்ப்பு சொன்னோம். அவள் ஓடி போயிட்டா வீட்டை விட்டு, எங்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்திட்டா. ரொம்பவே மனம் நொந்து போய் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அதன் பிறகு அவளை பற்றி பல மோசமான விஷயங்களை நாங்கள் கேள்விப்பட்டோம். அவளை நாங்கள் மன்னிக்கவே முடியாமல் நடைபிணமாக இன்று வரை வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க சூசனுடைய பெற்றோர்கள். குமுதம் அப்படின்னு தன்னுடைய பெயரை மாற்றிக்கிட்டு தொழில் செய்து வந்த சூசனை பற்றி அவளோடு தொழில் ரீதியாக தொடர்பில் இருந்த புரோக்கர் மணியிடமும் அவள் தொடர்ந்து போகிற ஒரு ஹோட்டலான அந்த ஹோட்டல் முதலாளியான அனிருத்திடமும் விசாரித்து பார்க்குறாரு இன்ஸ்பெக்டர். அதில் சைமன் அப்படிங்கிற ஒரு வயதான ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் அடிக்கடி குமுதத்தை ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போனதும், ஏன் குமுதத்துடைய அந்த வாடகை வீட்டுக்கே போய் சந்திச்சு வந்ததும் தெரியுது. சைமன் என்ற அந்த பணக்கார பிஸ்னஸ் மேனை போய் சந்திக்கிறாரு இன்ஸ்பெக்டர். சைமன் தைரியமாகவே சொல்கிறாரு, குமுதத்து கூட எனக்கு தொடர்பு இருக்கிறது உண்மைதான். குமுதத்தை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்லா படித்த பொண்ணு, அமைதியானவ, அழகானவ, முக்கியமாக இள வயசாக இருந்துச்சு. அவளை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவ கூட நான் தொடர்பில் இருந்தது உண்மைதான். அவ கூட நான் இப்படி பழகுனது என்னுடைய குடும்பத்தில் யாருக்குமே பிடிக்கல. குமுதம் இறந்து போன சனிக்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு கூட நான் அவளை பார்க்க போனேன். மது பாட்டிலையும் பரோட்டாவையும் வாங்கிக்கிட்டு போனேன். அன்னைக்கு குமுதம் ரொம்பவே சோகமாக இருந்தா. இனி இங்கே வரவேணாம், உங்கள் கூட நான் இனி தொடர்பில் இருக்க விரும்பலை அப்படின்னு சத்தம் போட்டா குமுதம். அன்னைக்கு அவளுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு போன ட்ரிங்க்ஸ் பாட்டிலை திறந்து பாதி குடிச்சிட்டு மீதியை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சைமன். இந்த கேஸை உடனே முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர் போலீசார். சூசனை பற்றிய விவரங்களை வெளியிட்டனர் போலீசார் நியூஸ் பேப்பரில். அப்படி இருக்கிற தருணத்தில் அக்கம்மா அப்படிங்கிற ஒரு நடுத்தர வயதுடைய பெண்மணி வந்து கையில் நியூஸ் பேப்பரோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வராங்க. சூசனை எனக்கு நல்லாவே தெரியும். சூசனுக்கு குழந்தை பிறந்திருந்த போது அவளுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. அப்போ தான் அவங்க வீட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். சூசனுடைய கணவன் ஹர்ஷன் வந்து நல்ல பெயிண்டிங் வரையக்கூடியவன், பெயிண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுடைய பெயிண்டிங்ஸை வாங்கிறதுக்கு யாருமே வரலை. வறுமையில் ரெண்டு பேருமே வாடிக்கிட்டு இருந்தாங்க. வறுமையின் காரணமாக நண்பர்களின் தூண்டுதலில் ஹர்ஷன் ரொம்பவே குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிநோய்க்கு அடிமையானவன். குடிநோயில் விழுந்து தினமுமே கடன் வாங்கி இல்லை நண்பர்கள்கிட்ட கெஞ்சி கேட்டு அப்படின்னு குடிச்சிட்டு போதையிலேயே இருக்க ஆரம்பித்தான். அந்த தருணத்தில் தான் சார்லி அப்படிங்கிற ஒருத்தர் நண்பர் மூலமாக ஹர்ஷன் கிட்ட அவனுடைய பெயிண்டிங்ஸை வாங்கிறதுக்காக வந்திருந்தாரு. வந்தவருக்கு சூசனை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு எனக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிடுச்சு. அது மட்டும் இல்லை, வந்தவர் ஹர்ஷன் கிட்ட ஒரு 68 பெயிண்டிங்ஸ் வேணும், தான் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்க போகிறதாகவும் அந்த ஈஸ்டர்ன் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு நிறைய பெயிண்டிங்ஸ் தேவைப்படுறதாகவும் ஆர்டர்களை கொடுத்ததோடு நிறைய பணத்தை வந்து ஹர்ஷனுக்கு கொடுத்துட்டு போனார். அந்த பணம் கிடைக்க ஆரம்பித்த உடனே ஹர்ஷன் மேலுமே குடிக்க ஆரம்பித்து போதைக்கும் அடிமையாயிட்டான். ஒரு முறை 5-6 நாட்கள் வீட்டையே திரும்பாமல் இருந்தான் ஹர்ஷன். அதனால் பயந்து போயிட்டா சூசன். சூசன் போய் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தா. அவ வாழ வழி இல்லாமல் இவனை நம்பி வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்தில் அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியுடைய முதலாளி சார்லி வீட்டுக்கு வந்தார். வந்தவர் ஹர்ஷன் வந்து ரயிலில் அடிபட்டு இறந்து போனதாகவும் அவனுடைய உடைமைகளை கொண்டு வந்து கொடுத்து தான் தான் போய் எல்லா வித ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சுட்டு வந்ததாகவும் வந்து சூசன் கிட்ட சார்லி ஒரு நாள் சொன்னான், சூசன் வந்து நொடிஞ்சு போய் ரொம்பவே அழுது வேதனையில் இருந்தா. அப்போ கூட நான் சூசன் கிட்ட சொன்னேன், நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு சேர்ந்துரு, இப்படி தனியாக இருக்காத, அவனை நம்பி வந்த அவன் தான் செத்து போயிட்டான் இல்லை அப்படின்னு சொன்னேன். ஆனால் சூசன் கேட்கல. எப்படியாவது நான் உழைச்சி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வைராகியத்தோடு இருந்தா. நான் எங்கள் அம்மா அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு மன கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டேன், எந்த முகத்தோடு அவங்கள தேடி போவேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தா சூசன். அந்த நேரத்தில் தான் சார்லி வந்து தன்னுடைய ஃபைனான்ஸ் கம்பெனியில் சூசனுக்கு வேலை கொடுத்தான். அதே தருணத்தில் என்னுடைய தங்கச்சி இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய குழந்தைகளை பார்க்கறதுக்காக நான் கிராமத்துக்கே வந்து செட்டில் ஆயிட்டேன். அதன் பிறகு சூசன் என்ன ஆனா அப்படின்னு எனக்கு தெரியாது. இப்போ தான் நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னா அந்த வேலைக்கார பெண்மணியான அக்கம்மா. இப்போ போலீஸார் வந்து அந்த ஈஸ்டர்ன் கம்பெனி ஃபைனான்ஸ் கம்பெனியுடைய முதலாளியான சார்லியை பற்றி விசாரிக்கும் போது அந்த சார்லி வந்து ஃப்ராடுத்தனம் செஞ்ச காரணத்தினால இத்தனை நாட்கள் ஜெயிலில் இருந்ததாகவும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பரோலில் ஜெயிலிருந்து அவனுக்கு விடுதலை கிடச்சி வந்ததாகவும் கேள்விப்பட்டு சார்லியை தேடி கண்டுபிடிச்சி உடனே வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சார்லி வந்து போலீஸார்கிட்ட சொன்னதாவது, ஹர்ஷன் இறந்துட்ட பிறகு நான் வந்து சூசனை என்னுடைய கம்பெனியில் வேலையில் சேர்த்துக்கிட்டேன். சூசன் வந்து ரொம்ப நேர்மையான பொண்ணு, அதனால் அவகிட்ட எல்லா வித பொறுப்புகளையும் ஒப்படைச்சி சாவி கூட அவகிட்ட தான் கொடுப்பேன். அதன் பிறகு எனக்கும் சூசனுக்கும் தொடர்பு ஏற்பட்டுச்சு. ரொம்ப தயங்கி தயங்கி தான் வேற வழி இல்லாமல் பாதுகாப்புக்காகவும் பணத்துக்காகவும் சூசன் என் கூட நட்போடு உறவோடு இருந்தா. அவளுடைய குழந்தைய நான் ரொம்பவே அன்பாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த குழந்தை பாபியை கடத்தி கொண்டு போய் வேற இடத்துல வச்சுட்டு சூசனை மிரட்டி உருட்டி அந்த அரசியல்வாதிகளுக்கு இரையாக்கி பணம் சம்பாதிச்சு என்னுடைய ஃபைனான்ஸ் கம்பெனியை மேலும் மேலும் உயர்த்துறதுக்கு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதன்படியே சூசனை நான் பயன்படுத்திக்கிட்டேன். பாவம் என்னால் தான் சூசன் வந்து இந்த விலைமாது தொழிலில் தன்னுடைய மகனை காப்பாற்றுறதுக்காகவே விழுந்துட்டா. நான் நம்பிய அரசியல்வாதிகள் அந்த எலெக்ஷனில் தோத்துட்டதுனால நான் வந்து ஃப்ராடுத்தனம் செஞ்சதுனால இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி மூடப்பட வேண்டியதாக போய் இப்போ நான் வந்து ஜெயிலுக்கும் போக வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு ஒப்புக்கிறான் சார்லி. அப்படின்னா சூசனை வந்து அவளுடைய கணவன் தான் கொலை செஞ்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். அப்போ இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, அப்படின்னா அவங்களுடைய கணவர் வந்து ஹர்ஷன் இறந்துட்டதா நீ தானே சொல்லியிருக்க, அவர் இறந்து போலையா அப்படின்னு கேட்கும்போது, அது நான் சொன்ன பொய். ஹர்ஷன் வந்து குடிச்சிட்டு போதைக்கு அடிமையாகி என் வீட்லேயே விழுந்து கிடந்தான். அவனை கொண்டு போய் தூரமாக மைசூரில் கொண்டு போய் அவன் பேர் பிரசாத் அப்படின்னு சொல்லி ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் மறுவாழ்வு சென்டரில் சேர்த்தி விட்டேன். அங்கே இருந்தான். அவனுக்காக 2 வருஷங்கள் நான் பணம் கட்டிக்கிட்டு இருந்தேன். அதன் பிறகு துரதிருஷ்டவசமாக நான் வந்து ஃப்ராடு சந்தம் செஞ்சதா ஜெயிலில் அடைக்கப்பட்டதுனால என்ன ஆனா ஹர்ஷன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் சார்லி. இப்போ போலீஸ் என்ன பண்ணுறாரு, அந்த இன்ஸ்பெக்டர் அந்த ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு போய் ஹர்ஷனை மீட் பண்ணுறதுக்காக போகும்போது அந்த சென்டருடைய ஓனர் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், இங்கே ஹர்ஷன் இருந்தார், பிரசாதுன்னு சொல்லி சார்லி அப்படிங்கிறவர் கொண்டு வந்து சேர்த்து விட்டார். இங்கே இருந்தவருடைய பேர் பிரசாத் இல்லை அப்படின்னு பிறகு எங்களுக்கு தெரிஞ்சுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் நல்லாவே தேறி வந்தார். அவர் ஒரு பெயிண்டர் அப்படின்னு பிறகு தான் புரிஞ்சுது. நல்லா அருமையாக பெயிண்ட் பண்ணுவார். அவருடைய பெயிண்டிங்ஸ் எல்லாம் நல்லா விற்று போச்சு. சாதாரண நிலைமைக்கு நல்லாவே தேறி வந்தார். அவருடைய அக்கௌண்ட்டில் இருந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் தன்னுடைய ஊரை நோக்கி போயிட்டாரு. 4-5 நாட்களுக்கு முன்னாடி தான் அவர் கிளம்பி போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸாருக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு, சூசனுடைய கணவன் ஹர்ஷன் தான் வந்து சூசனை கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வருது. அதில் வந்து அந்த பாபி போர்டிங் ஸ்கூலுடைய ஃபாதர் பேசுகிறாரு. பாபியை கேட்டு இங்கே ஒருத்தர் வந்திருந்தாரு, பாபியை தத்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னார். அவரை வந்து ரூமில் வச்சு தாப்பால் போட்டுட்டு நான் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க இந்த ஸ்கூலுக்கு அப்படின்னு ஃபாதர் சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் அங்கே போகிறாரு. இப்போ ஹர்ஷன் வந்து போலீஸார்கிட்ட என்ன சொல்கிறான்னா, நான் மறுவாழ்வு இல்லத்துலேருந்து நல்லாவே குணமாகி வந்துட்டேன். வந்த உடனே நான் போய் சூசனை தான் தேடினேன். வீட்டில் வேற யாரோ குடியிருந்தாங்க, நாங்கள் குடியிருந்த வீட்டில். பிறகு வந்து அந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு போய் கேட்கும்போது இந்த சார்லி அப்படிங்கிறவர் ஃப்ராடு செஞ்சதுனால ஜெயிலில் இருக்கிறதாகவும், சார்லி கிட்ட உறவில் இருந்துக்கிட்டு இருக்கா சூசன், சார்லிக்கு சின்ன வீடாக இருந்துக்கிட்டு இருந்தா கொஞ்ச நாள், அதன் பிறகு அந்த அனிருத் நடத்துகிற ஹோட்டலில் இப்போ விலை மாதுவாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் எல்லாருமே என் காது படவே சொல்ல ஆரம்பித்தாங்க. அவமானமாக பேச ஆரம்பித்தாங்க. நான் வந்து சூசனை தேடி ஹோட்டலுக்கு வந்தேன். 2 நாட்கள் காத்திருந்தேன். நான் நினச்சபடியே அந்த ஹோட்டலுக்கு சூசன் வந்தா. சூசனை நான் கண்காணித்து அவள் பின்னாடியே வந்து அவளுடைய வீட்டுக்கு வந்தபோது முதல்ல சூசன் என்ன கண்டுபிடிக்கல. அதன் பிறகு சூசனுடைய நிலைமையை பார்த்து நான் ரொம்பவே அழுதுட்டேன். என்னை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லி சூசனுமே அழுதா. அந்த சமயத்தில் சூசனை தேடி பல ஆண்கள் வந்து அவளை வந்து உறவுக்கு அழைச்சி அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரையும் வந்தவங்களையெல்லாம் விரட்டி விட்டுட்டு சூசன் வந்து என்னை குடிக்க வேணாம் அப்படின்னு தடுத்தா. அவளை நான் வந்து தள்ளி விட்டேன். அதனால் அவளுக்கு தலையில் அடிபட்டுச்சு. பிறகு சூசன் கிட்ட வந்து நான் சொன்னேன், உன்னையும் கொண்டுட்டு நானும் செத்துடுறேன், இப்படி நாம் வாழ எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சூசனை கழுத்தை பிடிச்சி நறுக்க ஆரம்பித்தேன். சூசனுடைய கழுத்தை பிடித்து நெருக்க ஆரம்பித்த உடனே சூசன் வந்து என்னை தள்ளி விட்டுட்டு அறைக்குள்ளே போயிட்டா. நீங்கள் கொலைக்காரராக ஆகக்கூடாது, எனக்கு வந்து வாழவே பிடிக்கல அப்படின்னு அறைக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டே இருந்தா. பிறகு சிறிது நேரம் கழித்து சூசன் வெளியே வந்தா. வந்தவ தான் சயனைட் குடிச்சிட்டதா சொன்னான். தான் வந்து உயிரோடு உடலோடு இருந்தாலுமே உள்ளத்தால் ரொம்பவே வேதனைப்பட்டு தினம் தினம் துடிச்சுக்கிட்டு இருந்ததாகவும், அவளுடைய ஆன்மா ரொம்பவே அந்த தூய்மைக்காக கதறிக்கிட்டு இருந்ததாகவும், இறப்பு தான் அவளை தூய்மைப்படுத்தும் அப்படிங்கிறதாகவும் சூசன் சொன்னான். தன்னுடைய மகனுக்காக தான் அவள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது எனக்கு தெரிஞ்சுது. என் மீது பழி விழக்கூடாது அப்படின்னு சூசன் வந்து தான் நீண்ட காலமாக வாங்கி வச்சிருந்த அந்த சயனைடை குடிச்சிட்டா. பிறகு அவள் வந்து என்னை போய் பாபியை போய் அழைச்சிக்கிட்டு போய் நல்லபடியாக வாழ சொன்னா. இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த ஹர்ஷன். ஹர்ஷன் வந்து தன்னுடைய மகனை பார்த்து கண்ணீர் விடுறாரு. இப்படியாக கதை முடியுது. நன்றி.